ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சாக்லேட் டீ கேக் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஈரம் இல்லாத ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 முட்டையை உடச்சி சேர்க்கணும். வெள்ளைக்கரு தனியாக, மஞ்சள் கரு தனியாக சேர்த்துக்கணுங்க. 2 பவுலுமே ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு துளி மஞ்சள் கரு கூட இந்த வெள்ளைக்கருவில் கலந்தால் நமக்கு முட்டை சரியாக பீட்டாகி வராது. அதனால் பார்த்து அதை தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு அந்த மஞ்சக்கருவில் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த வெள்ளைக்கருவை ஒரு நிமிஷத்துக்கு பீட்டரை ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போட்டு பீட் பண்ணிக்கோங்க. அது நுர கிளம்பி வரும். அதில் 80 கிராம் ஜீனியை 3 பேட்சாக பிரித்து சேர்த்து பீட் பண்ணணுங்க. ஹை ஸ்பீடில் போட்டு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டு ஹை ஸ்பீடில் போட்டு பீட் பண்ணி எடுங்க. செகண்ட் பேட்ச்சு, தேர்ட் பேட்ச். இப்போ நீங்கள் பார்த்தது லாஸ்ட்டு பேட்ச் தாங்க. கேமரா ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன் போல இருக்குது, தெரியலிங்க. கடைசியாக தான் பார்க்குறேன், கேமரா ஆனில் இல்லை. இதை இந்த அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம பீட் பண்ணக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போட்டு பீட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ஜீனி சேர்க்கக்குள்ளே ஹை ஸ்பீடில் போட்டு பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். அதை நம்ம தலைக்கீழே கவுத்தா கூட, மிக்சிங் பவுலில் தலைக்கீழே கவுத்தா கூட அது கொட்டக்கூடாதுங்க. அதுதான் கரெக்டான ஸ்ட்ரக்சர். இந்த அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்து மஞ்சள் கரு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை 2 பேட்சாக இதில் சேர்த்து ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போட்டு டக்குன்னு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பீட் பண்ணிடக்கூடாது. ஒரு பேட்ச் சேர்த்துருக்கேன், லைட்டாக ஒரு பீட் கொடுத்துருங்க. இப்போ செகண்ட் பேட்சையும் சேர்த்து லைட்டாக ஒரு பீட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இதை இப்போ எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடுங்க. இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு இந்த நியூஸ் பேப்பரில் சலிச்சு எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா அதை மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றக்குள்ளே எனக்கு ஈஸியாக இருக்குது. அதனால் இப்போ மைதாவை 75 கிராம் எடுத்து ஜல்லடியில் கொட்டியிருக்கேன். அதோட கார்ன்ஃப்ளவர் சோள மாவு 7 கிராம், பேக்கிங் பவுட்ரு 1/2 டீஸ்பூன். இதை ஒரு 3 தடவை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. 3 தடவை ஜலிக்கிறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பேக்கிங் பவுட்ரு, கார்ன்ஃப்ளவரு, மைதா மூணுமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிங்கிள் ஆகணுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்தால் தான் நம்ம கேக் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இதை மாதிரி நம்ம 3 தடவை ஜலிச்சு எடுத்துக்கிறோம். நம்ம எந்த ஒரு விஷயமும் கற்றுக்குறோம்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணுங்க. அப்போ தான் இடையில சொல்லக்கூடிய டிப்ஸ் நமக்கு விட்டு போகாமல் இருக்கும்.
இப்போ நம்ம முட்டை அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது மேலே நம்ம ஜலிச்சு வச்சுருக்க மாவில் ஃபஸ்ட்டு பேட்ச் நாலாவது தடவையாக இப்போ ஜலிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை கொஞ்சமாக சேர்த்து ஜலிச்சுட்டு ஸ்பேச்சுலாவால் இதை மாதிரி ஏந்தி ஏந்தி அந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டு அடிச்சிடக்கூடாது, ஏன்னா அந்த ஃபோம்லாம் அடங்கிடும். அதனால் இப்போ செகண்ட் பேட்ச்சு இதை மாதிரி நம்ம ஜலிச்சு வச்சுருக்கத ஒரு 3 தடவை ஜலிச்சு மறுபடியும் ஜலிச்சு தான் நம்ம அதில் சேர்க்கணும். இந்த ஸ்பேச்சுலாவால் ஏந்தி இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிண்டிடாதீங்க, லெவலாக பார்த்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ லாஸ்ட் டைம் நம்ம சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ லாஸ்ட்டு பேட்சும் நான் சேர்த்துட்டேன். இதை மாதிரி ஏந்தி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்பேச்சுலாவால் ஏந்தி ஏந்தி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கரெக்டாக அடி வரைக்கும் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இன்னும் ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அது வந்து மெஷர்மெண்ட் கப்பாக கூட இருக்கலாம், ஆனால் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் நம்ம ஆயில், வாசனை இல்லாத ஆயில் 45 ml எடுத்துக்கோங்க. 15 ml காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பால் கெட்டு போகாமல் இருக்கணும், அதுக்காக. இதில் கொக்கோ பவுட்ரு 15 கிராம் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் 1/2 டீஸ்பூன். இதை எல்லாத்தையும் விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ ஒரு திரி திரியாக, அதாவது தயிர் மாதிரி நமக்கு கிடைக்கும். இது அப்படியே டைரெக்டாக பேட்டரியில் கலந்துடக்கூடாதுங்க. நம்ம பேட்டரிலேருந்து ஒரு 2 ஸ்பேச்சுலா அளவு எடுத்து அந்த கொக்கோ பவுடர் மிக்சிங் அவையில் போட்டு அதை விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தான் நம்ம அடித்து வச்சுருக்க பேட்டரியில் சேர்க்கணுங்க. இப்போ இதை நம்ம ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லா மாவும் மிக்ஸ் ஆகிருக்கணும், அது ரொம்ப முக்கியங்க. இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு 1/2 kg square டின் தாங்க எடுத்திருக்கேன். அதில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி பட்டர் ஷீட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கத மாவை கொட்டிடலாம்.
ஒரு டூத்பிக்கோ அல்லது ஒரு கம்பியோ வச்சு உள்ளே இருந்து வெளிப்பக்கம் வரா மாதிரி இதை மாதிரி சர்க்கிள் மோஷனில் அதை லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த டைம் நீங்கள் கரெக்டாக வாஷ் பண்ணுங்கள். 10 நிமிஷம் 160 டிகிரி ப்ரீ ஹீட் பண்ண அவனில் டைமிங் வந்து நீங்கள் 40 நிமிஷம் டோட்டலாக செட் பண்ணிக்கணும். டோட்டலாக டைமிங் 40 நிமிஷம். ஆனால் 30 நிமிஷத்துக்கு பாட்டம் லாடு மட்டும் ஆனில் இருக்கணும். பாட்டம் லாடு காமிக்கிறேன் பாருங்கள், அது மட்டும்தான் ஆனில் இருக்கணும். லாஸ்ட்டு 10 நிமிஷத்துக்கு தான் top and bottom lard on பண்ணணுங்க. அதை மறந்துடக்கூடாது. 160 டிகிரியில் நம்ம பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மளோட கேக் ரெடி ஆகிட்டு ஒரு டூத் பிக்கோ இல்லை கம்பியோ வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வரணும். அதுதான் கரெக்டான பேக் ஆனதுக்கான நமக்கு ஒரு அடையாளம். இப்போ நம்ம கேக்கை டிமோல்ட் பண்ணிடலாம். மேலே கொஞ்சம் வெடித்து வந்திருக்கு அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. கேக் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஏன்னா அது உப்பி தானே வந்திருக்கு. அந்த இடத்த நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் எந்த மிஸ்டேக்கும் இல்லை. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ஸ்பாஞ்சாக அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. இந்த மேல் லேயரை மட்டும் நம்ம கட் பண்ணிவிடுவோம். இந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான சாஃப்டான ஒரு கேக்கை இதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படியே வெண்ணெயை கட் பண்ணுற மாதிரி வழுக்கிட்டு போகுது பாருங்கள் நைஃபு. ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக. இதை மாதிரி நம்ம அழுத்தக்குள்ளே அந்த கேக் உடஞ்சிரும், அதாவது சரியாக இல்லைன்னா. ஆனால் இது சாஃப்ட்னஸ் இருக்கிறதால தான் அது தோண்டு கொடுக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்ட்ரக்சருங்க. இதை இப்போ நம்ம ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கலாம். எப்பொழுதும் நான் சொல்கிறது தாங்க, எந்த வயசும் இருந்தாலும் பரவாயில்லைங்க, வயசு ஒரு தடை கிடையாது. பெண்கள் 15 வயசுலேருந்து சாகிற வரைக்கும் நம்ம கையால் நம்ம சம்பாதிக்கணுங்க. அதனால் எவ்வளவோ பெண்கள் மன உளைச்சலில் இருப்பீங்க. எனக்கு அது எல்லாமே தெரியும். ஏன்னா நான் அந்த மாதிரி நிலைமையெல்லாம் கடந்து தான் வந்திருக்கேன். இன்றைக்கி உயிரோடு இருக்கிறத நினச்சி எனக்கே கூட ஆச்சரியமாக இருக்குது. ஸோ நம்மளால் முடியும். நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா அதில் சாதிக்க நிச்சயமாக முடியுங்க. நீங்களும் உங்களுக்கான திறமையை வெளிக்கொணருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.